ஐயா மயிலாப்பூர் பொன்னுசாமி சிவஞானம் அவர்கள் 1906 பிறந்தார். வளர்ந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைக்கு சென்றார். அங்குதான் சிலப்பதிகாரத்தை கற்றார், காதலித்தார். இந்த ஈடுபாட்டினால் கண்ணகி வழிபாடு, கோவலன் குற்றவாளியா போன்ற பல புத்தகங்களை எழுதி சிலம்பு செல்வர் என்று பெயர் பெற்றார். இந்த காப்பியத்தை தான் விலைமாது கதை என்று கொச்சைப்படுத்தினார் ஈவே ராமசாமி. அன்றைக்கே கன்னடரான உங்களுக்கு தமிழ் மொழியை பற்றி என்ன தெரியும் என்று நாம் கேட்டிருக்க வேண்டும். ஐயா ம.பொ.சி அவர்கள் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் முன்னுரிமை போன்ற தமிழ் தேசிய கருத்தியலை வலியுறுத்தினார். மெட்ராஸ் ஸ்டேட்டை தமிழ்நாடு என்று மாற்ற போராடினார். மேலும் ஆந்திரா மெட்ராஸை தனதாக்க பார்த்தது. அதை எதிர்த்து தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று போராடி சென்னையை தமிழ்நாட்டிற்கே தக்க வைத்தார். மேலும் தமிழ்நாட்டின் எல்லைகளில் பல ஊர்களை மற்ற மாநிலங்கள் கைப்பற்ற நினைத்தன. அதை போராடி திருத்தணி, குமரி, செங்கோட்டை போன்ற ஊர்களை காப்பாற்றினார். ஆனால் இன்று திராவிட ஆட்சியில் பல மாற்றங்கள். திருவண்ணாமலை அருணாச்சலம் ஆகுது. பல வட இந்தியர்கள் வராங்க, வாக்குரிமை பெறாங்க. அவங்களுக்கு இந்த மண்ணை பற்றி என்ன கவலை இருக்க போகிறது? பெருமைக்குரிய தமிழ் தலைவரான ஐயா ம.பொ.சி போன்றவர்களால் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு நாம பெருந்தன்மையா சொல்லிக்கிறோம். ஆனா இந்த மண் நம் கையை விட்டு போனால் போக்கிடம் இல்லாதவர்கள் எதையுமே பேச முடியாது. தமிழ் தேசியம் அவசியம். நாம் தமிழர்.